இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, பத்மபூஷன் விஜயகாந்த், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை பற்றிய தொடர்ந்து பதிவுகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது வந்து நேற்று ஒரு நெகிழ்வான சம்பவம் நிகழ்ந்தது. அதாவது கேப்டனின் கோயிலில் தான் எண்பது நாட்களுக்கு மேலும் மக்கள் அலைக்கூட்டம் அலை அலையாக வந்து கொண்டு எல்லா மதத்தினரும் வந்து வழிபாடு செய்கின்றார்கள். தங்களுடைய மகிழ்ச்சியை, தங்களுடைய துக்கத்தை, தங்களுடைய ஆழ்ந்த வேதனை அனைத்தையும் பகிர்ந்து கொள்கின்றார்கள். கேப்டன் கோயில்தான் ஜே ஜே இருக்கின்றது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நேற்று இந்த புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை இந்த மாதிரி சமயத்தில் ஒரு ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், நம் மதுரையிலேருந்து வரும்போது ஒரு அந்த வழியாக வரக்கூடிய சூழ்நிலைகள், அங்கே இருக்கிற கிராமங்களில் நான் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியமான நெகிழ்வான ஒரு சம்பவங்கள் நடந்தது. என்ன என்று கேட்டீர்கள் என்றால், அதாவது வந்து ஒரு கண்ணீரஞ்சலி பேனர் வைப்பாங்க, அது ஒரு வாரம் பத்து நாளில் அதை வந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ நினைவாஞ்சலி, கண்ணீர் அஞ்சலி விஷயங்கள் எல்லாம் அங்கெல்லாம் நடந்திருக்கின்றோம். ஆனால் எண்பது நாள் கடந்து இன்னமும் அந்த கண்ணீர் அஞ்சலி போஸ்ட்டை அந்த கிராமத்து மக்களுக்கு எடுக்க மனசு வரல. என்ன அப்படின்னு சும்மா சாதாரண கேட்கும்போது, இல்லை எங்களுக்கு வந்து கே அந்த மாதிரி கேப்டனை பார்க்கும்போது, அந்த போஸ்ட்டை பார்க்கும்போது எங்களுக்கு பெரிய ஆறுதலாக இருக்கின்றது, அவர் எங்களுடைய இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டால், ஓகே, ஒருவேளை நான் என்ன கட்சிங்க, நீங்கள் தேமுதிகவா அப்படின்னா கேட்டால், இல்லை இல்லை அப்படின்னா அவங்க ஒரு கட்சியை சொல்கிறாங்க. அப்புறம் ஏங்க விஜயகாந்த் மேலே எல்லாம் பாசம் அப்படின்னு கேட்டால், இல்லை அவர் இறந்ததற்கப்புறம் அவரை பற்றி கேள்விக்கூடக்கூடிய விஷயங்கள், அவரை அவரை பற்றி அறிந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் ஆள் மனசில் நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது ஒரு உதாரணத்துக்கு கருமேட்டு கருவாயன் படம் வந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா முதல் ஆளாக போய் உட்காந்து விஜயகாந்த் படம்னாலே தேட்டர் ஃபுல்லாகிடும், பெண்கள் கூட்டமாக ஆண்கள் கூட்டமாக நாங்கள் போய் போய் உட்காந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் கட்சி சூழ்நிலையும் வந்தபோது அந்த மீடியாக்கள் கொடுத்த சில மோசமான விமர்சனங்களால் எங்களால் வெளிப்படையாக சொல்ல முடியல. அவர் இறந்ததற்கப்புறம் மறைந்ததற்கப்புறம் நாங்கள் பெருசாக குற்றம் செய்து விட்டோம், நாங்கள் வந்து மனமடைஞ்சு போயிட்டோம், கேப்டன் இருக்கும்போது ஆதரிக்காமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது அவருடைய புதல்வன் எந்த தொகுதியில் நின்றாலும் நாங்கள் அவர்களுக்கு தான் ஓட்டு போட போகின்றோம், அவர்கள் குடும்பத்திலிருந்தோ இல்லை தேமுதிகவிலிருந்தோ யார் நின்றாலும் நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போட போடுகின்றோம் வருகின்ற தேர்தலில் அப்படின்னு கேட்டால், அவங்க ஆளுங்கட்சி மத்தியில் வந்து யாரை அப்படியெல்லாம் அவர்களுடைய நோக்கம் இல்லை. அவருடைய ஒரே நோக்கம் கேப்டனுக்கு ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும். தான் ரசித்த, தான் ருசித்த, தான் வணங்கிய, தன் இதே கோயில் வைத்து கோபுரமாக வணங்கிய அந்த கேப்டனுக்கு நாங்கள் ஏதாவது நன்றி கடன் செய்ய வேண்டும். எங்களால் செய்யக்கூடிய ஒரே கைமாறு ஒரு ஓட்டு. இந்த ஓட்டை இந்த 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 தேர்தலில் நாங்கள் விற்கப் போவதில்லை. இந்த ஓட்டை அதாவது அவர்கள் குடும்பத்திற்கோ தேமுதிகக்கோ இல்லை வந்து விஜயபிரபாகரன் அவர்களுக்கு தான், அவர்களுக்கு வந்து பேர் கூட அந்த குழந்தையோட பேர் கூட தெரியல. அவரோட இளைய பையன் ஒருத்தர் பாப்பல, அவங்களுடைய குழந்தைங்க இருக்கு போல இருக்கு, அவங்க யாராச்சும் எங்கேயாச்சும் நின்னா அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போட போறோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்களால் முடிந்த அந்த பெண்கள் வசம், அதாவது என்ன ஒரு பெரிய விஷயம் என்ன என்று கேட்டீர்களால், ஆண்கள் இளைஞர்கள் மற்றவர்களுடைய மற்றவர்களுடைய விஷயங்களை கவர்ந்தால் எந்த ஒரு விஷயங்களோ, அந்த அவர் காலத்தில் அவர் ஆக்டிவா நடித்து கொண்டிருந்த காலத்தில் இருந்த வய வயது பெண்கள் இப்போது வயோதிக பெண்களாக இருக்காங்க. அவர்களுக்கு குழந்தைகள் இருக்கிறது, அவர்கள் குடும்பம் இருக்கு. அவங்க சொல்றாங்க, நாங்கள் கேப்டன் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல மூணு நாள் நாங்கள் நாங்கள் உணவே உட்கொள்ளவில்லை, அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் இருந்தோம். ஆகவே எங்களுக்கு கைமாறு செய்யக்கூடிய, எங்களுக்கு சரியான சூழ்நிலைகளை செய்யக்கூடிய அற்புதமான வாய்ப்பு வந்து கேப்டனுக்கு தான் இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி நெகிழ்வான நிகழ்வுகளை சொல்கின்றார்கள். எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. நாங்கள் சென்றது ஒரு யோகா தியான ப பயணமாக. சரி, பேனர் வழியா இருக்கே, சும்மா ஒரு வாட்டி கடந்துட்டோம், ரெண்டாவது வாட்டி அந்த இடத்துல கேட்போம் அப்படின்னா பெண்கள் அவ்வளோ ஆர்வமாக புரட்சி கலைஞரை பற்றி பேசினாலே அவங்களுக்கு கண்ணில் ஒளி வந்து அப்படி ஒரு அற்புதமான பேச்சை பேசுகின்றார்கள். இதிலிருந்து எல்லா இடத்திலும் கட்சி சார்பற்று, கட்சிகள் அற்று, மதங்கள் அற்று, ஜாதிகள் அற்று எல்லா மக்களும் இந்த தேர்தலில் புரட்சி கலைஞரை ஆதரிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதுதான் நாம் தமிழ்நாடு முழுவதும் பயணம் செய்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தெரிய வேண்டிய ஒரு பெரிய விஷயம். ஆகவே அதாவது கடந்த தேர்தல் கடந்த தேர்தல் அப்படிங்கிற மாதிரி கடந்த தேர்தலுடைய கதையே வேற. அந்த தேர்தலில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் மத்திய அரசு மேல ஒரு ஒரு பெரிய எதிர்ப்புகள் இருந்துச்சு. இங்கே வந்து ராகுல் வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு பிரச்சாரங்கள் முன்வைக்கப்பட்டது. அந்த மாதிரி பிஜேபி உள்ள வந்துடும் உள்ள வந்துடும் கடுமையான பிரச்சாரத்தினால் அது வந்துச்சு. இந்த தேர்தலில் ஒரு பெரிய அரிய வாய்ப்பு இருக்கு. மத்தியிலும் எதிர்ப்பு ஓட்டுகள் அறுவடை செய்யலாம், மாநிலத்திலும் எதிர்ப்பு ஓட்டுகள் அறுவடை செய்யலாம். இந்த அற்புதமான அறுவடை செய்யக்கூடிய நீரோடையில் எடப்பாடி இருக்கின்றாரா என்றால் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் தேமுதிகவை பொறுத்தவரையிலும் தேமுதிகவை பொறுத்தவரையிலும் எந்த கட்சியோட கூட்டணி வைத்தாலும் சரி, அவர்கள் நாளைக்கு நான் அறிவிக்கக்கூடிய எந்த சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஆனால் ஆனால் அவர்களுக்கு அந்த விஜயகாந்த் விதைத்து விட்டிருக்கின்ற விதை விருட்சமாகி மிக பெரும் உற்சாகத்தை, மிக பெரும் ஆர்ப்பரிப்பு, மிக பெரும் வெற்றிக்கணியும் கொடுப்பதற்கு கொடுப்பதற்கு வாய்ப்பெல்லாம் இருக்கு. இதை தான் நான் என்னுடைய முதல் வீடியோல நான் கணித்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனால் விஜயகாந்த் என்ற உத்தமர் சமீப காலத்தில் வாழும் காமராஜராக, வாழும் காந்தியாக, வாழும் எட்டாவது ஒன்பதாவது வள்ளலாக, கர்ண வள்ளலாக, வாழும் எம்ஜிஆராக நம்முடைய சமகாலத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதன், இப்படி இவ்வளவு பேரை வாழ வைத்து விட்டு சென்ற மனிதன், அரசு அரசு அரசாங்கத்துடைய பவர் இல்லாமல் இவருக்கு மட்டும் அதிகார பலம் கையில் இருந்திருந்தால் இந்த தமிழ்நாட்டை ஒரு பொற்காலமாக, தமிழகத்தை ஒரு பொற்கால ஆட்சியாக, எப்படி எம்ஜிஆர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி, காமராஜர் ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சியாக சொல்வார்களோ அது போன்று சரித்திரத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக கேப்டனுடைய ஆட்சி அமைந்திருக்கும். அதுக்கான வாய்ப்புகளை தமிழக மக்கள் தவற விட்டு விட்டார்கள். ஆனால் இனிமேல் இந்த தேமுதிகவையும் தேமுதிகவையும் அவர்களுடைய வாரிசுகளையும் அந்த குடும்பத்தையும் இந்த மக்கள் தவற விடுவதற்கு தயாராக இல்லை, தயாராக இல்லை, தயாராக இல்லை என்பது உண்மை நிலவரம், உண்மை நிலவரம், உண்மை நிலவரம். ஆகவே தேமுதிக தொண்டர்கள், தேமுதிக அபிமானிகள், விஜயகாந்த் ரசிகர்களிடம் ஆயிரம் மடங்கு உற்சாகத்தோடு இந்த தேர்தல் வேலையை களமிறங்கலாம். தைரியத்தோடு ஒரு நல்லவருக்கு, ஊழல் பறையா ஊழல் கரை படியாத ஒரு உத்தமருக்கு, எந்த விதமான அப்பழுக்கற்றாத ஒரு மனிதருக்காக ஓட்டு கேட்டு செல்லலாம் நண்பர்களே. ஆகவே இது பணத்துக்கு நடக்க வேண்டிய தேர்தல் அல்ல, பாசத்துக்கு நடக்கக்கூடிய போராட்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தர்ம யுத்தம். இந்த யுத்தத்தில் தேமுதிக வெற்றி பெற வையுங்கள் என்பதுதான் உண்மை. இதை வெற்றி பெற வைக்கிறதுக்கான சூழ்நிலைகள், கள நிலவரம் இன்றளவும் நிற்கின்றது நிற்கின்றது. எலெக்ஷன் நெருங்க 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 பிரச்சாரங்கள் அதிகமாக, பிரச்சாரங்கள் அதிகமாக, பிரச்சாரங்கள் அதிகமாக, அது அத்தனையும் தேமுதிகவுக்கு அறுவடையாக ஓட்டாக மாறும். இளம் பேச்சாளர்களையும் வன்ம வலிமையான பேச்சாளர்களும் அற்புதமான சொல்லாட சொல்லாட மிக்க பேச்சாளர்களை வைத்து மக்களிடம் கொண்டு போய் செல்லும் போது அந்த அடிமனதில் இருக்கிறது எல்லாமே ஓட்டாக அறுவடையாகும், ஓட்டாக அறுவடையாகும் என்பதை இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். தொடர்ந்து தேமுதிகவையும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படிப்பட்ட நிகழ்வுகளையும் அற்புதமான விஷயங்களையும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு பிடித்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய AMIRTHAHARA சேனலை எல்லோருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆகவே வாழ்த்துக்கள், நன்றி.